ஏங்க இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களாங்க? முருங்கை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. சின்ன வெங்காயங்க, தேங்காய் கீரல், பூண்டு விழுது, இஞ்சி, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், மிளகாய். இதை வச்சு தாங்க நம்ம சூப்பராக செய்ய போகிறோங்க முருங்கைக்காய் கிரேவிங்க. ஏங்க இப்போ காமிச்ச எல்லா பொருளையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோங்க. போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாங்க. ஏங்க நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை வச்சு செய்யலாம் வாங்க முருங்கைக்காய் கிரேவிங்க. ஏங்க இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேங்க, கடாயை வச்சுட்டேங்க. இப்போ இதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏங்க இப்போ கடலெண்ணெயை ஊற்றிட்டேங்க. கடலெண்ணெயை நல்லா காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம், கருவேப்பிலையை ஆட் பண்ணிட்டேங்க. ஏங்க மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த சாந்தையை ஊற்றிட்டேங்க. இங்கே பாருங்கள், சும்மா சூப்பராக gravy பதத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏங்க இப்போ சுத்தமாக கழுவுன முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏங்க முருங்கைக்காயை போட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ நல்லா கலக்கி வச்சுட்டேங்க. இப்போ வந்து இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து பார்க்கலாங்க. க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. ஏங்க இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பருங்க. இப்போ பாருங்கள், சும்மா கம கமன்னு இருக்குங்க. அந்த இஞ்சி பூண்டுக்கு வாசனை அப்படியே சும்மா சூப்பராக இருக்குதுங்க. முருங்கைக்காயும் நல்லா வெந்துருச்சுங்க. ஏங்க இப்போ சாதத்தில் வந்து நம்ம முருங்கைக்காய் கிரேவி ஊற்றுறோங்க. இங்கே பாருங்கள், அடா அடா சூப்பராக இருக்குதுங்க. ஏங்க இது ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது மட்டன் gravy மாதிரி இருக்குங்க. அப்படியே செகண்டு டைம் சாப்பிடும்போது சிக்கன் gravy மாதிரி இருக்குங்க. ஆனால் இது ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கிரேவிங்க. இதை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. எங்கள் வீட்டில் செஞ்சது நீங்களும் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.